நானும் ஒரு பெண்ணாக பிறந்து அதிகாலையில் எழுந்து தானமானங்களை முடித்து
மூடு அவுட் ஆகுதுப்பா. எவ்வளோ நேரம் ஆச்சு நான் வந்து
பெருமையோடு வருகிறேன். ஆனால் தினந்தோறும் நந்தவனம் போக வேண்டும் என்று ஒரு துணையோடு அல்ல நடுவழி போகலாம். ஒருவரை துணை கொண்டு நடுவழி போகலாமா? துணை இல்லாத போக முடியாது. ஒரு துணை, ஒருவரை துணை கொண்டு நடுவழி போகலாம், துணை இல்லாத போக முடியாது. யாராவது வருவார் பார்த்தா அது ஒரு ஆடவர் வருகிறார், யார் என்று பார்க்கிறேன்.
என்ன அடிமுடி அம்மாவும் கண்ணிலே மையே, யாரு வச்ச மையே, அது நான் வச்ச மையே. யாரு வச்ச மையே, நான் வச்ச மையே. என்ன அடிமுடி அம்மாவும் கண்ணிலே மையே, யாரு வச்ச மையே, அது நான் வச்ச மையே.
அடடா,
பாட்டு எடுத்தா இந்த மூளை போன ஓமல முடியாது, இந்த மூலையா
என்ன அழகாக பாடுகிறார் இவர். என்ன இசை இளையராஜாவா இருக்குமா? அண்ணா
என்னையா எவ்வளோ கஷ்டப்பட்டு நானு இந்த பாக்கெல்லாம் மாட்டிக்கின்னு, இந்த பட்டு குட்டையை போட்டுக்கின்னு, தொப்பி போட்டுக்கின்னு, இந்த வாத்துக்கால கட்டிக்கின்னு எவ்வளோ பெருமையா வந்துக்கிறேன். அண்ணா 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 சொல்லி அன்னைக்கே போச்சு.
அண்ணான்னு கூப்பிட்டு அற சொல்லு,
ஆமா
அண்ணான்னு கூப்பிட்டு அற சொல்லு. ஏ தம்பி,
ஆ தம்பி விட்டு எதிர்ப்பு போய் கையேறிக்கிட்டேன். தம்பியா தம்பி தம்பின்னு கூப்பிடக்கூடாது. என்ன என்ன தெரியுமா என்ன சொல்ற? தம்பின்னு கூப்பிடலாமா? அதான் சொல். ஏய் கம்மரா. ஆ என்ன கதையாகுது? என்ன
தம்பின்னு கூப்பிட்டா,
தம்பின்னு கூப்பிட்டா தப்பு.
ஓ அண்ணான்னு கூப்பிட்டாலும் அற சொல்லுன்றாரு, தம்பின்னு கூப்பிட்டாலும் தப்புன்றாரு. பெரியப்பா,
இதே மாதிரி பொண்ணா யார் இருக்கா? நான் பெரியப்பா பெரியப்பா என் வயசு என்ன, என்ன வந்து பெரியப்பான்னு கூப்பிட்டுக்கிறேன். நான் பெரியப்பான்னு கூட கூப்பிட அந்த மாதிரி வயிற்று வந்து அப்படியே அடிச்சு வயிற்று என்னடா
சித்தப்பா.
நான் எங்க போய் சத்தமா சித்தப்பாவா சித்தப்பா என்னையா சித்தப்பானா? ஆமா சித்தப்பான்னு கூப்பிடலாமா? சித்தாத்தா சித்தப்பான்னு கூப்பிட கூடாது.
எனக்கு கூப்பிட தெரியல, எனக்கு தெரிஞ்ச வாசகத்துல உன்னை கூப்பிட்டுட்டேன்.
ஆமா கூப்பிட்டுட்டேன்.
எனக்கு கூப்பிட தெரியலப்பா, நீ எப்படி சொல்ற அப்படி கூப்பிடுறப்பா.
ஆ ஒன்னாம் கிளாஸ்லேருந்து நான் பாட ஆரம்பிக்கணும் பாருது.
நீ ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பாடம் ஆரம்பிப்பியோ, நீ ரெண்டாம் கிளாஸ்லேருந்து பாடம் ஆரம்பிப்பியோ எனக்கு தெரியாது.
ஆ ஆ தெரியாது நான் எப்படி சொல்றேன் அது போல கேட்கணும்.
நீ சொல்லு. Right, okay.
இந்த மாதிரி நான் சொல்றது கேட்டா இங்கிலீஷ்ல பேசிக்கிறேன். பிரம்மாவுக்கு எத்தனைமா?
பிரம்மாவுக்கு வருமா?
ஆஸ்மாவுக்கு ரெண்டு மாவு ஒன்னா சேர்க்கணும்.
ஒருமா. பிரம்மாவுக்கு வருமா?
ஆமா, ரெண்டு மாவு ஒன்னா சேர்க்கணும்.
ஆஸ்மாவுக்கு வருமா?
அந்த ரெண்டு உதடும் லப்பர் ஓட்டுற மாதிரி ஓட்டணும்.
ஏடா டேய்,
அவதாரம்.
அதை உன்னால் சமாளிக்க முடியுமா?
அதுதான் நீ வருவன்னு பார்த்தேன்.
அதை உன்னால் சமாளிக்க முடியாது.
நீ என்ன பண்ற?
என்னால் மட்டும்தான் முடியும்.
அதுக்கு தான் உன்னை லைன் பண்ணி வச்சுட்டு வந்தேன்.
ஆ, இதுக்காக சுற்றி விட்டு வச்சுக்கிறியா?
இல்லைங்க, லைன் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ, லைன் பண்ணு கொஞ்சம் எனக்காக.
ஆமா, நீ பார்த்துக்கோ, கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிறேன்,
ஆ ஆ,
ஏப்பா ஏப்பா கண்ணே,
நீ பார்த்துக்கோ.
ஓய்வுலாம் வேணாம்.
ஓ நீ கூட இருக்கணும்.
இல்லை இல்லை, அவர் பார்க்கட்டுமா?
டேய், காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
எனக்கு செட் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோ, கல்யாணம் பண்ணுற உனக்கு என்ன தேவை? செருப்பு குறிப்பு எடுத்தார உனக்கு.
ஏன்னா குழந்தைய ரெடி பண்ணி இவரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இவர் செருப்பு எடுத்து கொடுத்தா நான் செருப்பாலேயே நான் அடிச்சுக்கிட்டு போகணும். இதுக்காடா பா, கால் தயார் இருக்கட்டும்.
கால் தே கால் தேவை இருக்கும்பா. ஆ, மோதிரம்
நீ என்ன பண்ற?
கதை இப்படி அப்படியே வருதா?
போடும்.
என் மாமா
அடியே தாயே
ஐயோ மாமா, டேய் மாமான்னு யாரு கூப்பிட்டாங்க?
உன்னதா?
என்னையா?
ஆ
ஐயோ, அவன் மாமான்னு சொன்ன உடனே ஆற்காடு செருப்புல அறுபது அடி அடிச்சுக்கிற மாதிரியே இருக்குதுடா அது.
சொன்ன உடனே அறுபது அடி அடிச்சுக்கினா அவளுக்குது.
ஆ, என் அக்கௌண்ட் வந்து
சரி சரி. ஆ.
மாமா மாமா ரெண்டு ரொம்ப சொன்ன கைக்கிறோம்.
யார சும்மா குலப குலபாவளி பாப்பா பேண்ட் போட்டுன்னு வந்துட்டுக்கிறேன்.
மாமா மாமா இது மாமா, நீ யாருன்னு தெரியல, நான் யாருன்னு தெரியல.
ஆ ஆ ஆ ஆ, எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்தானே?
உன்னை மாமான்னு கூப்பிட்டேன், நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நீ யாருன்னு எனக்கு தெரியுமா? பக்கா விட்டு பொண்ணா?
ஆமாம், அமட்ட பொண்ணு பார்த்தா நான் திருப்பி போட்டுக்கணும்.
அப்படியா? யா சரி, சௌகரியம் மாதிரி போடு.
அமட்ட பொண்ணுன்னு பார்த்தேன் அதானே? ஆ, என்ன மாமா?
மாமா மாமா, நான் அக்கா விட்டு பொண்ணுதான் மாமா, அக்கா விட்டு பொண்ணுதான் மாமா.
ஆ ஆ, ஐயோ சொல்லுமா.
மாமா, நீ எங்க போயிருந்த எனக்கு தெரியலையா மாமா?
நான் பூனாவுக்கு போயிட்டேன்.
பூனாக்கு போயிருந்தியா? ஏன் அங்கிருந்து இப்போ வந்து இருக்கிறியா?
திடீர்னு லொட்டர் போட்டேன்.
ஆ ஆ
எங்கள் அம்மா உக்கா பொண்ணு வேசின்னு வந்துட்டா, ஆ கல்யாணம் பண்ணிக்கணும் வாடா, குழந்தை பா ஒன்று ஒன்று பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிறா அப்படின்னு கேட்ட உடனே வந்து ஒரு யார் நம்பர் ஏறா போலாம் இல்லை.
வயசுக்கு வந்துட்டா? ஏ ஏறப்ப எனக்காக வந்திருக்கிறியா?
ஆ ஆமாம்.
வாங்க வாங்க மாமா, எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.